நண்பர்களுக்கு அனைவருக்கும் ஞாயிறு காலை வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கைக்கு பொருந்துற மாதிரி ஒரு சிறிய குட்டி கதை. ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி ரொம்ப சீரும் சிறப்போட ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க வந்து தினசரி அவங்க வீட்டிலிருந்து கொஞ்சம் தூரம் நடைபயணம், அதாவது வாக்கிங் போகிறது மாலை வேளையில் தினசரி எங்களுடைய வழக்கம். இந்த மாதிரி ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாக்கிங் போகிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அவங்க போயிட்டுருக்கிற அந்த பாதையில் ஒரு சிறிய ஆறு. அந்த ஆற்றை கடந்து போகிறதுக்கு ஒரு கயிற்று பாலம். அந்த கயிற்று பாலத்தில் தான் கடந்து போவாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டு ரிட்டன் வந்துடுவாங்க. இந்த மாதிரி ஒரு நாள் போயிட்டு இருக்கும்போது அந்த ஆற்று பாலத்தை கடந்து போயிட்டாங்க. கடந்து போயிட்டு அப்படி கொஞ்சம் தூரம் ரிட்டன் போயிட்டு அந்த வீட்டுக்கு திரும்பலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு திரும்புகிறாங்க. சரி, இருட்டிற போகுது, நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு திரும்பி வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலை, அந்த சீதோஷ நிலை அப்படியே மாறுது. திடீர்னு கார் மேகம் கூடுது, இடி மின்னல், அதனோட மழை வர்றதுக்கான அறிகுறி அப்படியே அந்த இடம் அப்படியே இருளாக சூழுது. அந்த இருள் சூழும் போது நம்ம விரைவில் சீக்கிரம் போயிடணும்னு சொல்லிட்டு அந்த கயிற்று பாலத்தை கடந்து வீட்டுக்கு வராங்க. அப்படி கயிற்று பாலத்தை கடக்க ஆரம்பிக்கும் போது திடீர்னு மழை துளி ஆரம்பிச்சிடுது. நல்ல பலத்த காற்று, சூறாவளி காற்று வீசுது. டக்குன்னு சொல்லிட்டு கடந்துடலான்னு ரெண்டு பேரும் முயற்சி பண்ணி கடந்து வராங்க. திடீர்னு கணவரை காணோம். இந்த மனைவி வந்து தடுமாறுறாங்க இருட்டில். தடுமாறிக்கிட்டு தன் மனசுக்குள்ளே வந்து கணவனை திட்டுறாங்க, என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டானே பாவி, இவன் கூட எத்தனை நாள் வாழ்ந்தோம், இப்படி நம்மளை வந்து அனாதையாக தவிக்க விட்டுட்டானே, நம்ம எப்படி இந்த இருட்டில் கடந்து அந்தானே போகிறது அப்படின்னு ரொம்ப ஒரு மன இறுக்கத்தோட அந்த அம்மா வந்து கணவனை மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டு அந்த கா பாலத்தை கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ரொம்ப சிரமப்பட்டு முயற்சி பண்ணுறாங்க. அந்த மின்னல் பளீர் பளீர் என்று அடிக்குது இல்லையா, அந்த வெளிச்சம் ஒரு செகண்ட் வந்து வினாடி ஒரு வினாடி வந்து போகிற அந்த வெளிச்சத்தில் அந்த பாலத்தை அப்படியே கடந்து வராங்க. கடந்து வந்து வரும்போது பாலத்தோடைய அடுத்த திசையில் தன்னுடைய கணவர் அந்த மின்னல் வெளிச்சத்தில் நின்றுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. நம்மளை விட்டுட்டு பாரு, அவன் உயிர் தப்பிக்கின்னு முன்னாடி போயிட்டானே, அங்கே நிற்பான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னமும் மனசு அப்படியே ரொம்ப இறுகி போகிறாங்க. மனசுக்குள்ள அப்படியே அந்த வேதனையிலையும் என்னென்னமோ யோசிக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைத்தை பிடிச்சிக்கிட்டு மெதுவாக கடந்து வந்துடுறாங்க. அந்த கடந்து வந்து கரையை சேரும்போது தான் அந்த அம்மாவுக்கு ஒரு அதிர்ச்சி. கண்ணெல்லாம் கலங்குது. அந்த அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கணவர் அந்த சூறாவளி காத்துக்கு அந்த கயிற்று பாலம் அருந்து போன நிலையில் தன் இரு கைகளால் இந்த இரண்டு பக்கம் உள்ள கயிறுகளை இழுத்து பிடித்து கொண்டு ஒரு மரத்தோன் சப்போர்ட்டோட தன் மனைவி எப்படியாவது வந்து சேர்ந்து விடுவாள், அவள் வந்து சேரும் வரை இந்த கயிற்றை நான் உயிரே போனாலும் விடமாட்டேன் அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த கயிற்றை பிடிச்சிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த கரையை சேர்ந்ததுக்கப்புறம் கேட்குறாங்க, நான் அந்த அம்மா மனசில் இருக்கிறத வெளியே சொல்லிக்கல, நான் இப்போல்லாம் உங்களை திட்டினேன் இப்போல்லாம் நினச்சேன்னு சொல்லிக்கல.
எனக்கு இந்த அளவுக்கு என்னோட உயிரை காப்பாற்றிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு ரொம்ப ஆனந்த கண்ணீரில் அவங்ககிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. எப்படிங்க நீங்கள் முன்னாடி வந்தீங்க, இந்த கயிறு இப்படி அந்து போகணும் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நான் இது நம்ம முன்னாடி நம்ம நடந்து போனோம் இல்லையா, அப்போவே இந்த கயிற்று பாலத்தை கவனித்தேன், நம்ம பேசிக்கிட்டே போனோம், நீ கவனிக்கல, இது பழுதடைந்த நிலையில் விழுந்து இது என்னைக்கு அருந்து விழுவுமே தெரியல, நாம் இதை நாளைக்கு சரி செஞ்சிடலாம் நாமளே அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு அடித்த இந்த பலத்த காற்றில் இது அருந்து போயிருன்னு எனக்கு பாலத்தை அந்தான கடக்கும் போதே நான் ஒரு சிந்தனையை யோசித்து பார்த்தேன். அதே போல் நம்ம முன்னாடி வந்து இந்த பாலத்தை இந்த கயிற்று நம்ம பிடிச்சிக்கிட்டா இந்த மாதிரி ஒருவேளை அருந்தா நம்ம நீங்கள் வந்துடுவ அப்படின்னு சொல்லி நான் முன்னாடி வந்தேன். என்னோட கருத்து வந்து கணி கணிப்பு வந்து சரியாக இருந்துச்சு. அதே போல் நான் வருவதற்குள்ளே கிட்டத்தட்ட அருந்து விட்டது, நான் வந்து இந்த கயிற்றை பிடிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து கடந்த வீட்டுக்கு போகிறாங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள புரிதல்கள், இந்த புரிதல்கள் இருந்தால் எல்லார் வாழ்க்கையும் சிறப்பு. இந்த புரிதல்கள் இல்லாததுனால தான் நிறைய பேர் இன்றைக்கி வக்கீல் ஆஃபீஸ்லேயும் கோர்ட் ஆஃபீஸ்லேயும் அலையிறாங்க. ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழ்ந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த உலகத்திலேயே மிக இருக்கிற ஜீவராசிகளில் மிக சிறப்பான ஜீவராசி மனித ஜீவராசி. அந்த மனித ஜீவராசியில் கணவன் மனைவி என்ற பந்தம் மிக மிக சிறப்பானது. அந்த பந்தத்தை நம் கையில் இருக்கவரை அழகாக வைத்து வாழ வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழ்ந்தால் இந்த கணவன் மனைவி என்ற பந்தம் சிறப்பாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.